Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button, think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும், அதை நீ நம்பு. தமிழகத்தில் அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, எனக்கு தோன்ற விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்றேன். பிடிச்சா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சா எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் ஒரு ஷேரிங் சேனல் தான். ஓகே, அப்படி இன்னைக்கு சமூக வலைதளத்துல பார்த்த ஒரு செய்தி வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஷேர் பண்றதுக்கு வந்திருக்கேன். நீங்களும் இது சரியா தவறா, என் எண்ணத்தில் தோணியது கரெக்டா இருக்குதா அப்படின்னு நீங்களும் சொல்லுங்க. என்ன அப்படின்னா, சில நேரத்தில் எல்லா மனிதர்களும் எல்லா நேரத்திலும் சரியானதை சொல்றது இல்ல. சில நேரத்துல சில மனிதர்கள் சொல்ற சில விஷயங்கள் வந்து ஆமா இல்ல இது சரியா இருக்குல்ல அப்படின்னு நம்மளை சிந்திக்க வைக்கும். அப்படி இன்னைக்கு எனக்கு கண்ணுல பட்ட ஒரு விஷயம்தான், முன்னாள் தமிழக பாஜக தலைவரும் தெலுங்கானா ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதான் அந்த தமிழகத்துல வந்து அந்த அரசியல் களம் பயங்கரமா சூடு பிடிச்சிட்டு இருக்க நேரத்துல இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. எனக்கு இது வந்து ஒரு ஆமா இல்ல இது சரியா இருக்குல்ல அப்படின்னு ஒரு எண்ணத்தை தூண்டிச்சு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுக டிஎம்கே பார்த்து ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க. அந்த வாதம் வந்து திமுக கொடுத்த திமுக வந்து வெற்றி பெறுவதற்காக இவங்க கொடுத்த ஹிண்டா இல்ல விமர்சிச்சிருக்காங்களான்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. நீங்க இதை நான் சொல்றேன் என்னன்னு பாத்துக்கோங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமத்துவம், கம்யூனிசம், சமூக நீதி இது எல்லாத்தையும் நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்ற திமுக உண்மையிலேயே நீங்க ஃபாலோ பண்றதா இருந்தா தலித்துகளின் தலைவர், தலித்துகளினுடைய ஒட்டுமொத்த தலித்துகளின் தலைவரும் தாழ்த்தப்பட்ட மக்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய Thirumavalavan அவர்களை இன்னும் 8 மாசம், 8 மாசம் தானே கரெக்டா, 8 மாசம் என்னவோ பேலன்ஸ் இருக்குது. இந்த 8 மாசத்துல உண்மையிலேயே நீங்க சமத்துவத்தையும் சமூக நீதியும் பாதுகாக்கிற கட்சியா இருந்தா அவரை துணை முதல்வரா ஆக்குங்க. நீங்க உங்க மகனை வந்து துணை முதல்வரா வச்சிருக்கீங்க, ஆனா அதுக்கு பதிலா இந்த 8 மாசம் மட்டும் நீங்க வந்து Thirumavalavan அவர்களை வந்து தமிழகத்தினுடைய துணை முதல்வரா நீங்க வச்சீங்க அப்படின்னா, அறிவிச்சீங்க அப்படின்னா, நீங்க உண்மையிலேயே சமத்துவ கட்சி, சமூக நீதியை பேணுற கட்சி அப்படின்னு நாங்க ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. எனக்கு இதை பார்க்கும்போது உண்மையிலேயே ஆமா இல்ல இது கரெக்டா இருக்குல்ல, ஆமா கரெக்டு. சமூக நீதி அப்படிங்கிறதுக்கு வந்து உண்மையிலேயே திராவிட கழகம் வந்து சமூக நீதி அப்படிங்கிற சமூக நீதி என்ன பெரியாருடைய இதை பின்பற்றி வந்தோம், நாங்க வந்து சமூக நீதி தான் பேணுறோம், எல்லாத்தையும் சமத்துவமா பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் ஓகே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை வைக்கிறாங்க, ஓகே. ஆனா அதை உண்மையிலேயே நீங்க இதுக்கு இவங்க வச்ச வாதம் வந்து ரொம்ப சரியானது இருக்கு. உண்மையிலேயே நீங்க வேற எதையுமே செய்ய வேண்டாம். நாங்க அங்க போய் இதை பண்ணோம் இதை பண்ணோம் அந்த கொள்கை அறிவிச்சு அது எதையுமே செய்ய வேண்டாம். தமிழகத்துல தலித்துகளின் தலைவர்னு நினைக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலித்துகளின் தலைவர், தாழ்த்தப்பட்ட மக்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய Thirumavalavan ஐ மட்டும் நீங்க இந்த 8 மாசத்துல அவளை வந்து துணை முதல்வர் அப்படிங்கிற பதவியை அவருக்கு கொடுத்துருங்க. உண்மையிலேயே நீங்க சமத்துவ கட்சி, நீங்க வந்து சமூக நீதி பேடுற கட்சியும் ஒத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒருவேளை இதை வந்து திமுக செஞ்சிருச்சு அப்படின்னா திமுக வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து திமுக வந்து மிக பெருசா அமையும். எனக்கு அப்படி தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு இதை பார்த்த உடனே இது ரெண்டு ஒண்ணு புரியல, இவங்க வந்து திட்டுறாங்களா இல்ல அவங்களுக்கு வந்து ஐடியா கொடுக்குறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இது சரியானது எனக்கு இது ஆமா இது கரெக்டா இருக்குங்களா, இது செஞ்சுச்சுன்னா உண்மையிலேயே திமுக வந்து பாராட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. உண்மையிலேயே நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓகே, இந்த கருத்தை மட்டும்தான் நான் உடனே இதுக்கு சப்போர்ட் பண்றேன் அதுக்கு சப்போர்ட் பண்றேன்னு கேட்க, இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க my dear சகோதரர்களே. பை பாய். நான் உங்கள் Rajabaron.